ஹாய் மக்களே, welcome back to Kuttima lifestyle. இந்த விலாக் பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. எங்களோட அம்மா வீட்டு பக்கத்தில் கோல போட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் போயிருந்தேன். போயிட்டு கோலமும் நான் போட்டேன். எல்லா கோலமுமே நல்லாவே இருந்தது, பார்க்க டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. வருஷம் வருஷம் வந்து அங்கே வந்து நிறைய போட்டிலாம் வைப்பாங்க. அதில் மெயினாக கோல போட்டி தான். ஸோ அதில் தான் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். என்னோட கோலத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எதுவும் கொடுக்கல. லாஸ்ட்டாக வந்து என்னோட கோலத்தை நான் அட்டாச் பண்ணுறேன் இந்த வீடியோவோட. ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களோட சஜஷன் சொல்லுங்கள், இதுக்கு ப்ரைஸ் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. கம்பேரிட்டிவ்லி அதர் கோலம்லாம் சொல்கிறேன். அண்ட் நல்லாவே இருந்தது, எல்லாருமே சூப்பராக போட்டிருந்தாங்க. எங்கள் வீ எங்களோட ஸ்ட்ரீட் சைடில் ரங்கோலின்னு சொல்கிறத விட நிறைய பேர் வரைஞ்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். நானுமே அதுதான் பண்ணியிருந்தேன். பட் ரங்கோலிக்குள்ளே வரைஞ்சிருந்தேன். ஸோ அந்த கோலம் பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை வந்து உங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அண்ட் வந்து நல்லாவே போயிட்டு இருந்துச்சு அன்னைக்கு பொங்கல் டைமில் கோல போட்டிலாம் வச்சு இன்னும் நிறைய போட்டிகள்லாம் வச்சுருந்தாங்க. பட் என்னால் அதெல்லாம் எதுவுமே வீடியோ வந்து எடுக்க முடியல. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக இந்த விலாகெல்லாம் எடுத்து போடுறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.